கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் உண்மையாகவே இந்த காலை தியானத்தினால ஆசீர்வதிக்கப்படுறீங்கன்னு அறிந்து அதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். வேதத்தை பகுத்து பார்க்கறது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். வேதத்தின் ரகசியங்களை புரிஞ்சிக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதிலும் விசேஷமாக புதிய ஏற்பாடு என்கிற புதிய உடன்படிக்கையில் ஆண்டவர் இயேசுவே தம்முடைய திருவாய் மலர்ந்து சொன்ன சத்தியங்களை அறிந்து அதில் வளர்வது நமக்கு கிடைத்த ஒரு மகா பெரிய பாக்கியம். தொடர்ந்து நாம் சமாரிய பெண்ணுடைய வாழ்க்கையில் நடந்த காரியங்களை குறித்து தான் நம்ம சிந்திச்சுட்டு வர்றோம். இப்போ பாருங்க, யோவான் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். இப்படி நடக்கையில், அப்படின்னா எப்படி அந்த பெண்ணு போய் அந்த ஊரார்ட்ட சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வர போய் கூட்டிகிட்டு வரும்போது அந்த டைமுக்குள்ள சீஷர்கள் இயேசுவை நோக்கி ரபி போஜனம் பண்ணும் என்று வேண்டிக் கொண்டார்கள். சாப்பாடு வாங்க போனவங்க சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்ல வேலையை அந்த பொண்ணு குடத்தை வச்சுட்டு ஊருக்குள்ளே போயிருச்சு. ஐயா சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்பா ஆண்டவர் சொல்கிறாரு, நான் புசிப்பதற்கு நீங்கள் அறியாத ஒரு போஜனம் எனக்கு உண்டு. பொதுவாக இப்படி ஒரு குருவானவர் சொன்னால் உடனே நமக்கே அப்படிதான் கேள்வி வரும், என்னது யாராவது சாப்பாடு கொண்டாந்து கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அதனால் அவங்களும் பார்த்து சீஷர்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து யாராவது அவருக்கு போஜனம் கொண்டு வந்திருப்பாங்களோ அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இல்லைன்னு சைகை காட்டுறாங்க. எப்படியோ ஒன்று அவங்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடக்குது. அப்பா ஆண்டவர் சொல்கிறார் இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பொறுத்த வரைக்கும் அவருடைய சாப்பாடு என்ன? பிதா அவரை எதுக்காக அனுப்புனாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவது. அவர் எந்த வேலையை செய்ய அனுப்புனாரோ அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறது, அதுதான் என்னுடைய போஜனம். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வேலை செய்யும்போது அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எண்ணம் வராது. அந்த வேலையிலேயே ரொம்ப கருத்தாக கவனமாக இருப்பாங்க. சில சமயம் சாப்பிட சொன்னால் கோபம் கூட அவங்களுக்கு வந்துடும், இரு முடிச்சுட்டு வர வேலையை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவருடைய அர்ப்பணிப்பு. ஒரு கோபமாக சொல்ல அன்பாக தான் சொல்கிறாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய சாப்பாடுங்கிறது நீங்கள் வாங்கிட்டு வந்த இந்த உடலுக்குரிய சாப்பாடு இல்லைப்பா, கடவுள் பிதா என்னை எதுக்கு அனுப்புனாரோ அந்த அவருடைய விருப்பத்தை செஞ்சுட்டு அவர் எனக்கு கொடுத்த வேலைகளை முடிக்கிறது தான்பா என்னோட போஜனம்னு சொல்றார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த அந்த வாஞ்ச, அந்த வைராக்கியம், அந்த அர்ப்பணம் தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்ற நமக்குள்ள இருக்குதா? நம்முடைய குருநாதருக்குள்ள இருந்த அந்த வாஞ்ச நமக்குள்ள இருக்கிறதா? நாம் ஜனங்களை இயேசுவண்ட நடத்துறதுல, கிறிஸ்துவனுடைய அன்புக்குள்ள நடத்துறதுல, கிறிஸ்து நமக்கு செய்த நன்மைகளை மக்களுக்கு சொல்றதுல, கடவுள் நமக்கு கையில கொடுத்திருக்கிற அந்த வேலையை முடிக்கிறதுல நம்ம உண்மையான அர்ப்பணம் உள்ளவர்களா, தீவிரம் உள்ளவர்களா இருக்கிறோமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அப்படிப்பட்ட ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய இருதயம் அந்த சமாரிய கிராமத்தில் உள்ள ஜனங்களுக்கு மேல அவருடைய இருதயம் வாஞ்சையா இருக்கிறது. அதனால அந்த ஜனங்களை சந்திக்கிறதற்கு ஒதுக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தள்ளப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட அந்த சமாரிய பெண்ணை ஆண்டவர் பயன்படுத்தி அவளை ஒரு சுவிசேஷகியாக மாற்றிவிட்டார். அந்த கிராமம் தம் அண்டையில வருவதற்கு ஏற்ற ஒரு வழியை உண்டாக்கி விட்டார். பிரியமானவர்களே, வாசல் சரியா இருக்கிறப்ப அல்லது மக்கள் நல்லா சுவிசேஷத்துக்கு செவிசாய்க்கும் போது உடனடியாக அவர்களை கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள நடத்தணும். அந்த உணர்வோடு நாம் செயல்படுவோம். தேவன் நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.